வணக்கம், இது rachiyam. நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடலுக்கு பகரமாக கடந்த வாரம் விடுவிக்க வேண்டிய இருந்த அனைத்து பலஸ்தீன கைதிகளையும் விடுவிப்பதற்கு உடன்பாடு எட்டப்பட்டதாக மத்தியஸ்தர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். பலஸ்தீன போராட்ட அமைப்பான ஹமாஸ் இதனை உறுதி செய்திருக்கிறதோடு இஸ்ரேலுடனான போர் நிறுத்த உடன்படிக்கையின் முதல் கட்டத்தில் ஓர் அங்கமாகவே இது இடம்பெறும் என்று அது குறிப்பிட்டுள்ளது. போர் நிறுத்த உடன்படிக்கையின் அனைத்து கட்டங்கள் மற்றும் சரத்துக்களையும் பின்பற்றுவதை ஹமாஸ் அமைப்பின் காசா தலைவர் கலீல் அல் ஹஜ்ஜா தலைமையிலான பிரதிநிதிகள் உறுதி செய்திருப்பதாக அந்த அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. முதல் கட்டத்தில் இஸ்ரேலிய கைதிகளின் உடல்களை கையளிக்கும் சமகாலத்தில் பலஸ்தீன பெண்கள் மற்றும் சிறுவர்களுடன் அவர்களை விடுவிப்பதற்கு இணக்கம் எட்டப்பட்டுள்ளது என்று ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அறுநூற்றி இருபது பலஸ்தீன கைதிகளை கடந்த சனிக்கிழமை விடுவிக்க வேண்டிய நிலையில் இஸ்ரேல் அதனை காலவரையறையின்றி ஒத்திவைத்தது. ஐந்து வாரங்கள் நீடிக்கும் காசா போர் நிறுத்தத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்குவதாக இஸ்ரேல் மீது ஹமாஸ் குற்றம் சுமத்தி இருந்தது. கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது தொடக்கம் காசாவில் நடத்தப்படும் பொது நிகழ்ச்சிகளில் இதுவரை இருபத்தி ஐந்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவித்துள்ளது. இந்த பொது நிகழ்ச்சிகள் முகமூடி அணிந்த ஹமாஸ் போராளிகள் அணிவகுத்து நிற்க பணைய கைதிகள் மேடை ஏற்றப்படுகின்றனர். இந்த மேடைகள் எதிர்ப்பு கோஷங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இந்த பொது நிகழ்ச்சிகளுக்கு எதிராகவே இஸ்ரேல் பலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதை ஒத்திவைத்திருந்தது. இஸ்ரேல் இதுவரையும் ஆயிரத்து நூறிற்கும் அதிகமான பலஸ்தீனர்களை விடுவித்திருக்கின்றது. இந்த கைதிகள் பரிமாற்றத்தை கௌரவத்துடனும் தனிப்பட்ட முறையிலும் நடத்தும்படி செஞ்சிலுவை சங்கம் அனைத்து தரப்புகளையும் வலியுறுத்தி இருக்கின்றது. இதில் பலஸ்தீன கைதிகளின் விடுதலையும் சர்ச்சைக்குரிய முறையில் நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு உள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்த மீறலில் ஈடுபடுவதாக இருதரப்பும் குற்றம் சாட்டுகின்றன. பதினைந்து மாதங்களுக்கு மேல் நீடித்த போரில் இஸ்ரேலின் இடைவிடாத தாக்குதல்களில் நாற்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டு காசா பகுதி சின்னாபின்னமாக்கப்பட்ட நிலையிலேயே அங்கு போர் நிறுத்தம் எட்டப்பட்டது. போர் நிறுத்த காலத்திலேயும் இஸ்ரேலின் தாக்குதல்களில் நூற்றுக்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல காசாவுக்கான அடிப்படை உதவிகள் செல்வதை இஸ்ரேல் தொடர்ந்து தடுத்து வருகின்றது. குறிப்பாக தற்போது நிலவும் குளிருக்கு மத்தியில் கூடாரங்கள் மற்றும் தற்காலிக முகாம்கள் செல்வதையும் இஸ்ரேல் தடுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. இந்த குளிர் காரணமாக ஆறு பலஸ்தீன சிசுக்கள் உயிரிழந்திருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் குறிப்பிடுகின்றன. இந்த நிலையில் முதல் கட்ட போர் நிறுத்தம் அடுத்த மாதமான ரமலான் நோன்பின் ஆரம்பத்தில் முடிவுக்கு வரவுள்ள நிலையில் இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகள் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. எனினும் இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் பங்கேற்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மத்திய கிழக்கிற்கான தூதுவர் ஸ்டீவ் விட்கோப் குறிப்பிட்டிருக்கின்றார். நாம் அதிக முன்னேற்றங்களை கண்டிருக்கின்றோம். நாம் பேசும் இந்த நேரத்தில் இஸ்ரேல் தனது குழுவை அனுப்பியுள்ளது என்று வாஷிங்டனில் நேற்று முன்தினம் பேசிய போது விட்கோப் குறிப்பிட்டிருக்கின்றார். புதிய பேச்சுவார்த்தைகளில் மேலும் பணைய கைதிகளை விடுவிப்பது பேசப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். நிரந்தர போர் நிறுத்தத்தை இலக்காக கொண்டே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட வேண்டியிருந்த போதும் பல சிக்கலான விடயங்களுக்கு தீர்வு காண வேண்டியுள்ளது. போருக்கு பின்னர் காசாவில் ஹமாஸ் ஆட்சியில் நீடிப்பதை இஸ்ரேல் எதிர்க்கும் நிலையில காசாவிலிருந்து இஸ்ரேலிய படை முற்றாக வாபஸ் வருவதற்கு ஹமாஸ் வலியுறுத்தி இருக்கிறது. இந்த நிலையில காசாவில் உள்ள இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பலஸ்தீனர்களை வெளியேற்றி அந்த பகுதியை அமெரிக்கா கைப்பற்றும் சர்ச்சைக்குரிய திட்டம் ஒன்றை ட்ரம்ப் வெளியிட்டிருக்கிறது. இந்த போர் நிறுத்தத்தை மேலும் பலவீனப்படுத்துவதாகவும் மாறியிருக்குது. இஸ்ரேல் ஈரானிடையே அணையாத தீப்பிழம்பாக போர் பதற்றம் நிலவும் நிலையில இஸ்ரேலுக்கு ஈரான் வெளிப்படையான எச்சரிக்கை ஒன்றையும் விடுத்திருக்குது. அதன்படி இஸ்ரேல் நகரங்களை குறிவைத்து அழிக்கிறதோட இஸ்ரேலை மொத்தமாக சிதைப்பதற்குரிய திட்டத்தை வகுத்துள்ளோம் என்றும் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை ஈரானிய இராணுவ தளபதி இப்ராஹிம் ஜஃபாரி அறிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் இராணுவ தளபதி இப்ராஹிம் ஜஃபாரி கூறியிருக்கிறதாவது வந்து சரியான நேரத்தில் இஸ்ரேலை தாக்க இருக்கிறோம், இதற்கான திட்டத்தை கையிலையும் வச்சிருக்கிறோம். இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் குறிப்பிட்ட மற்றுமொரு நகரங்களையும் அழிக்க இந்த திட்டம் கை கொடுக்கும் என்று கூறியிருக்கிறார். இந்த அறிவிப்பால இஸ்ரேல் ஈரானிடையே பெரிய போர் ஏற்படும் அபாயம் காணப்படுறதாகவும் தெரிவிக்கப்படுது. இதற்கு இஸ்ரேலும் உடனடியாக பதிலடி கொடுத்திருக்குது. இது பற்றி இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியோன் சார் தெரிவித்ததாவது, யூதர்கள் வரலாற்றில் இருந்து பாடம் கற்கும் தன்மை கொண்டவர்கள், நம்மை அழிப்பதுதான் குறிக்கோள் என்று எதிரி கூறினால் அதை நம்ப வேண்டும். இதனை வரலாற்றிலிருந்து யூத மக்களான நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே ஈரானை திருப்பி அடிக்க நாங்களும் தயார்தான் என்று அவர் கூறியிருக்கின்றார். இதேவேளை தற்போது ஈரான் தொடர்ச்சியாக தனது படைபலம் குறித்த காணொலிகளை வெளியிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் முதல் கட்ட போர் நிறுத்தம் அடுத்த ஒரு சில நாட்கள்ல முடிவடையிருக்கிற நிலையில இரண்டாம் கட்டத்துக்கான பேச்சுவார்த்தைகள் விரைவில் ஆரம்பிக்கப்படாத பட்சத்தில் அங்கு மீண்டும் போர் வெடிக்கும் அச்சுறுத்தல் அதிகரித்திருக்குது. கைதிகள் பரிமாற்ற உடன்படிக்கையின் கீழ் இஸ்ரேல் அறுநூற்றி இருபது பலஸ்தீன கைதிகளை விடுவிப்பது ஒத்திவைச்சிருக்கிறதோட அந்த கைதிகள் விடுவிக்கப்படும் வரை இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கு திரும்புவதில்லை என்றும் ஹமாஸ் எச்சரித்திருக்குது. எனினும் வந்து கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அமலுக்கு வந்த முதல் கட்ட போர் நிறுத்தம் எதிர்வரும் மார்ச் ஆரம்பத்துல முடிவுக்கு வர இருக்குது. இந்த நிலையில எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள இரண்டாம் கட்டத்திற்காக பேச்சுவார்த்தைகளை ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் ஆரம்பிக்க வேண்டியுள்ளது. இதற்கான முயற்சியில் மத்தியஸ்தத்தில் ஈடுபடும் கட்டார், எகிப்துடன் அமெரிக்காவும் ஈடுபட்டு வருகின்றன. முதல் கட்ட போர் நிறுத்தம் முடிவுக்கு வர இருக்கும் நிலையில அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மத்திய கிழக்குக்கான பிரதிநிதி புதிய போர் நிறுத்த முயற்சியொன்றுக்காக பிராந்தியத்திற்கு இன்றைய தினம் பயணிக்க இருக்கிறார். எனினும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஹமாஸ் நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இஸ்ரேல் பலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதை நிறுத்தியிருக்குது. அடுத்த பணைய கைதிகளை விடுவிக்கும் போது இவ்வாறான நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது உறுதி செய்யப்பட்ட பின்னரே அந்த கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் அது குறிப்பிட்டிருக்குது. முதல்கட்ட போர் நிறுத்தத்தில் இதுவரைக்கும் இருபத்தி அஞ்சு இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பு விடுவிச்சிருக்குது. இவர்களை விடுவிக்கும் நிகழ்வு மேடை அமைத்து ஆயுதமேந்திய பலஸ்தீன போராளிகள் சூழ்ந்து நூற்றுக்கணக்கான மக்கள் முன்னிலையில் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில முதல் கட்ட போர் நிறுத்தத்துல கடைசி கைதிகள் பரிமாற்றம் நாளை நடைபெற இருக்குது. இதன்போது உயிரிழந்த நான்கு பணைய கைதிகளின் உடல்களையே ஹமாஸ் வழங்க இருக்குது. இந்த நிலையில இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வேண்டுமென்றே போர் நிறுத்தத்திற்கு எதிராக செயல்பட்டு வாரதா ஹமாஸ் உறுப்பினர் பசம் நஜீம் குற்றம் சாட்டி இருக்கிறார். அல் யசீரா செய்தி நிறுவனத்திற்கு கடந்த திங்கட்கிழமை பேட்டியளித்த அவர் கூறியதாவது, அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு முன்னர் ஏற்கனவே விடுவிக்கப்பட வேண்டியிருக்கும் அறுநூற்றி இருபது கைதிகளையும் விடுவிப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டியிருக்குது. போர் நிறுத்தத்திற்கு எதிராக வேண்டுமென்று செயற்படுவது மற்றும் போருக்கு திரும்புவதற்கான சூழலுக்கு தயாராகி வரும் செய்தியை நெதன்யாகு தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிற வெளிப்படுத்தியும் வருகின்றார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். விடுவிக்கப்பட வேண்டியிருக்கும் பலஸ்தீன கைதிகளின் விடுதலைக்காக அவர்களின் குடும்பத்தினர் தொடர்ந்து காத்திருக்கின்றார்கள். அதில் மூன்று தசாப்தங்களின் பின்னர் தமது மகனின் விடுதலைக்காக காசாவில் எழுபத்தி ஐந்து வயது நஜாத் எல் அகா என்ற தாய் காத்திருக்கின்றார். தனது மகனை வரவேற்பதற்கு காசா இடிபாடுகளுக்கு மத்தியில அவர் தயாராகி வாரார். அவரது மகன் டியா எல் அகா கடந்த சனிக்கிழமை விடுதலை பெற இருந்த நிலையில அது இன்னும் இடம்பெறவில்லை. எனது மகனின் வருகைக்காக காசாவின் உமர் அல் முகதார் வீதிக்கு சென்று பார்த்திருந்தேன். என்றாலும் எல்லோரும் என்னை வலுக்கட்டாயமாக திருப்பி அனுப்பிவிட்டார்கள். டியா வரும் வரை காத்திருக்க விரும்புகின்றேன் என்று அவர் குறிப்பிட்ட ஒரு செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய மொசாட் உளவு பிரிவு அதிகாரியொருவரை கொன்ற குற்றச்சாட்டில் டியா பதினேழு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு சிறை சென்றார். காசாவில் போர் நிறுத்தம் அமுலில் இருந்த போதும் இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் தனது படை நடவடிக்கையை தீவிரப்படுத்தி இருக்குது. ஜெனின் அகதி முகாமில் ஒரு மாதத்திற்கு மேலாக தொடரும் படை நடவடிக்கையில் இஸ்ரேலிய புல்டோசர்கள் அங்குள்ள வீடுகள் மற்றும் உட்கட்டமைப்புகளை அழித்திருக்கின்றன. ஜெனின் மற்றும் அருகிலுள்ள துல்ஹர்மில் இருந்து குறைந்தது நாற்பதாயிரம் பலஸ்தீனர்கள் வெளியேற்றப்பட்டும் இருக்கின்றார்கள். இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.